நீங்களே எடுத்துக்கோங்களேன், ஒரு இது ஷூட் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை ரெடி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸில் நம்ம வந்து நல்லா லுக்காக தெரியணும், பியூட்டிஃபுல்லாக தெரியணுன்றதுக்காண்டி நீங்கள் நிறைய உங்களோட சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கிறீங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் அந்த லுக்கு சேஞ்சுக்கு haircut அண்ட் கலர் தான் கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஸோ அப்போ ட்ரெண்ட்ஸ் எல்லாம் மாறும்போது அவங்களும் அதை அக்செப்டபிள் பண்ணிட்டு தான் கிளைண்ட்ஸே அதை ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் போகிறாங்க. எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா சலூன்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே இதில் ப்ராஃபிட் இருக்கும்னு நினச்சி, என்ன தான் நம்ம ஃபைனல் பண்ணாலுமே நாலேஜுன்றது ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. ஸோ கட்டாக இருக்கட்டும், அந்த கலராக இருக்கட்டும், இங்கே வரவங்க யாருமே லவ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு இதெல்லாம். சில பேர் ஜாலியாக இருக்கிறாங்க, சில பேர் சோகமாக இருக்காங்க. தாடியை டிசைனாக பண்ணுறாங்க. இப்போ முன்னெல்லாம் தாடியை கச்சமுச்சான்னு வளர்ப்பாங்க, இப்போ அதை டிசைன் பண்ணி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
இன்னைக்கு நம்ம IBNல இருந்து எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா யூனிசெக்ஸ் சலூனான பிளேயிங் சிசருக்கு தான் வந்திருக்கோம். இப்போ சலூன் இண்டஸ்ட்ரியில பல விஷயங்கள் நடந்தாலும் அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கும் போது அது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். நம்ம இன்னைக்கு கிருஷ்ணா அவர்களை மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சலூன்லாம் போறோம் அப்படின்னா நார்மலாக போனோமா ஒரு haircut பண்ணோம் வந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நான் சலூன் வரணும் அப்படின்னாலே நான் அதுக்கு வந்து தனியாக ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணணும், மேக்கப் போடணும், ப்ளஷ் போடணும், இந்த மாதிரியான வேலைலாம் இருக்கு. எப்படி இவ்வளோ மாறி இருக்குல்ல, நிறைய மாறி இருக்கு, எதனால நினைக்கிறீங்க?
சரி, எதனால அப்படின்னா நம்மளோட ட்ரெண்ட்ஸ் எல்லாமே இப்போ என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இப்போ நீங்களே எடுத்துக்கோங்களேன், ஒரு இது ஷூட் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை ரெடி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸில் நம்ம வந்து நல்லா லுக்காக தெரியணும், பியூட்டிஃபுல்லாக தெரியணுன்றதுக்காண்டி நீங்கள் நிறைய உங்களோட சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கிறீங்க. ஸோ ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஸோ என்ன தான் நம்ம ட்ரெஸ்ஸு மேக்கப் பண்ணாலும் ஃபைனலாக வரும்போது ஹேர் ஸ்டைல்ஸுன்றது கண்டிப்பாக பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த லுக்கோட ஃபினிஷிங்கே எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ சாரீக்கு சாரீ லுக்ஸ் இருக்குது, ஸோ டிஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு அதுக்கேற்ற லுக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ரெண்டெல்லாம் மாறுது. ஸோ அதனால தான் இப்போ நிறைய பேர் சலூன்ஸையும் விரும்புகிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்போது ஓல்டு சலூனில் வெறும் haircut, பியர்ட் ட்ரிம். நீங்கள் பார்த்தீங்கன்னா லேடிஸ் haircut பண்ணுறதே கஷ்டம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் அந்த லுக்கு சேஞ்சுக்கே haircut அண்ட் கலர் தான் கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஸோ அப்போ ட்ரெண்ட்ஸ் எல்லாம் மாறும்போது அவங்களும் அதை அக்செப்டபிள் பண்ணிட்டு தான் கிளைண்ட்ஸே அதை ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் போகிறாங்க.
இது வரைக்கும் நிறைய கிளைண்ட் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேருக்கு வந்துட்டு haircut பண்ணியிருப்பீங்க, எல்லாமே ஓகே. இப்போ வந்து நான் மறக்க மாட்டேன், இந்த பர்சன் வந்து நான் மறக்கவே மாட்டேன், நல்ல ஒரு மெமரி கொடுத்தாங்க அப்படின்னா எந்த பர்சன், இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் இருக்கா?
நல்ல ஒரு மெமரி கொடுத்தாங்க நம்மளுக்குன்னா சரி நிறைய ஆக்டருங்க.
பண்ணியிருக்காங்க. So Anu ma'am, Anuradha Sriram ma'am, அவங்க வரும்போது அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ என்ன தான் நம்ம பெரிய ஆளாக இருக்கிறாங்க, நம்ம பேசினா நல்லா பேசுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது யோசித்தோம். பட் பழகுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட். ஸோ அவங்களுக்கு அந்த ஹேர் ஸ்டைல்ஸ் பண்ணும்போதும் சரி, ஷூட்க்கு போகும்போது அவங்க அந்த மேக்கப் பண்ணுறது, அந்த இன்ட்ரெஸ்ட் அதெல்லாம் பார்க்கும்போது நம்மள்ட்ட ஒரு ஃப்ரெண்ட்லி பிஹேவியராக நடத்தும் போது, ஸோ அவங்கள மாதிரி ஆளுங்க இருக்கிறனால தான் கொஞ்சம் எங்களுக்குமே ஒரு பூஸ்டப் ஆகுது. ஸோ நம்மளும் பண்ணலாம் செலிப்ரிட்டிஸ்க்குன்னு.
நீங்க மிஷ்கின் சாருக்கு also have done hair colour அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
இன்னொன்று மிஸ்கின் சாருக்கு இன்னும் பண்ணல ஆக்சுவலாக.
ஓகே
வரேன் இருக்காங்க, ஷூட்டில் பார்த்துருக்கோம், வரேன் இருக்காரு, ஒரு ஓப்பன் கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம்.
ஸோ மேபி சூன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
வேற ஏதாவது ஆக்டர்ஸ், வேற ஏதாவது மெமரிஸ்?
நிறைய பேர் வந்திருக்காங்க. பிக் பாஸில் இருக்கிற பாதி பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப் ரெவினா வந்தாங்க, அதுக்கப்புறம் ரக்ஷிதா மேம் வந்தாங்க, ஷிவின் வந்திருந்தாங்க.
ஓகே.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜனனி ரீசெண்டாக வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸுக்கு அந்த மாதிரி எல்லாருமே க்ரேஸாக இருக்கிறதுனால இப்போ அதுக்கு டேர்ன் ஓவர் ஆகுறாங்க. So hair colour and cut பண்ணி ஸ்மூத்னிங் கெரட்டின் பண்ணி, ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஹேரை வந்து நாங்கள் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டோம், ஏதாவது சர்வீஸ் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஹேர் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டி எக்ஸ்டென்ஷன் ட்ரெண்ட்ஸ்க்கு மாறுறாங்க.
ஓகே. சலூன் அப்படின்னும் பொழுது நீங்க சொன்ன மாதிரி haircut வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கு. haircut வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. ஆனா இப்போ ஹேர் எக்ஸ்டென்ஷன் டிரான்ஸ்பிளான்டேஷன்லாம் வந்துட்டு இப்போ தான் ரீசெண்ட் டைமா வந்துட்டு and then people are okay with that. அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க எடுத்துக்கிறாங்க, ஓகே அப்படின்னு. இங்க அந்த மாதிரி ஹேர் எக்ஸ்டென்ஷன்லாம் எவ்வளோ நடக்குது, எவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க?
hair extension பார்த்தீங்கன்னா நாங்கள் 4.5 இயர்ஸ்க்கு மேலே இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 5th year complete ஆக போகுது ஹேர் எக்ஸ்டென்ஷனில். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ அதான் நான் சொல்கிறேன்ல, எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா சலூன்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே இதில் ப்ராஃபிட் இருக்கும்னு நினச்சி, என்ன தான் நம்ம ஃபைனல் பண்ணாலுமே நாலேஜுன்றது ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. ஸோ கட்டாக இருக்கட்டும், அந்த கலராக இருக்கட்டும், ஸோ அது எல்லாத்துக்குமே ஒரு படிப்புன்ற மாதிரி ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸில் நிறைய படிப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நியூவாக ஓப்பன் பண்ணுறாங்க, நாங்கள் hair extension பண்ணுறோம். ஒரே நாள் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு ஓகே நாங்களும் hair extension எக்ஸ்பர்ட், நீங்கள் இதை பண்ணலாம். சரி, நாங்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ் இதுலேயே சர்க்கிளில் இருந்தோம்.
ஓகே.
எங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே நாங்கள் ட்ரெயின் பண்ணி, ஸோ யார் யார் இதில் சூட்டபிள் ஆனாங்களோ எல்லாருமே இருக்காங்க. ஒரு 5 ஸ்டாஃபை நாங்கள் ட்ரெயின் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2 பேர் தான் அதோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு திரும்பினாங்க. ஏன்னா அவங்க அந்த டெக்னிக்ஸ் லேர்ன் பண்ணிக்கிட்டதும், ஸோ அந்த ஃபிக்ஸிங் பண்ணுறது அந்த மாதிரி மெத்தட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அவங்க பண்ணுறது வந்து நம்ம ஒரு ஸ்டாஃபை ட்ரெயின் பண்ணுவோம், அவங்க வந்து கேப்பபிலிட்டி பண்ணுறது கஷ்டம். பட் ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே ஒரு கிளாஸை முடிச்சுட்டு நான் இந்த எக்ஸ்டென்ஷனில் எக்ஸ்பர்ட்டு, நான் இது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பண்ணுறாங்க. அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்கன்னா இப்போது கட்டு கலருக்கு என்னென்ன பாதிப்பு வந்ததோ, ஸ்மூத்னிங் கெரட்டின் பண்ணும்போது என்னென்ன பாதிப்பு வந்தோ, ஹேர் எக்ஸ்டென்ஷன்லாம் அந்த பாதிப்பு வராமல் தடுக்கலாம் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிக்கல் பண்ணி பண்ணாங்கன்னா.
இன்னும் என்னென்ன ஹேர் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸ்டென்ஷன்ஸ் இதெல்லாம் தாண்டி வேற ஏதாவது?
ஸோ ஹேர் ட்ரீட்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ நானோபிளாஸ்டியான்னு ஒன்று நல்லா போயிட்டுருக்கு. ஸோ போட்டாக்ஸ்க்கு அடுத்த ரேஞ்சில் வந்திருக்கு. ஸோ அதை நானோபிளாஸ்டியாவில் என்னென்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட் லுக் எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லா ஸ்ட்ரைட் லுக் வருது. இப்போ கெரட்டின் நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்ட்ரைட் லுக் ரொம்ப தராது, ஒரு 80 to 70% அந்த மாதிரி தான் லுக் உனக்கு ஸ்ட்ரைட் லுக் தரும். ஸோ இப்போ நானோபிளாஸ்டியா வந்து உங்களுக்கு 100% வந்து ஸ்ட்ரைட் லுக் தரதுனால இப்போ ட்ரெண்ட் அது போகுது. இன்னொன்று என்ன அதில் நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கோம்னா இப்போது ஸ்மூத்னிங் பண்ணியிருப்பாங்க, பண்ணிவிட்டு கேர்ள்ஸ் லைக் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதே ஹேர்லேயே கேர்ள்ஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஸோ அது வந்து severe damage, hair will dead.
Oh okay.
So இப்போ அந்த மாதிரி அந்த கேர்ள்ஸ் பண்ணுறவங்களுக்குமே நாங்கள் நானோபிளாஸ்டியா பண்ணுறோம். ஸோ இப்போ ஒரு 80% பிரேக்கேஜ் ஆகுது அப்படின்னா அது கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி ஒரு 50 to 40% ஆக்குது அந்த மாதிரி.
இப்போ hair extension, smoothening, keratin இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை அவங்க பண்ணவே கூடாது அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது?
ஸ்மூத்தனிங் பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான். ஹேரை ஃப்ரீ hair விடுறீங்களா, தாராளமாக ஸ்மூத்தனிங் பண்ணலாம். It's a permanent. But உங்களால் சேஞ்ச் ஆஃப் லுக் பண்ண முடியாது.
ஓகே.
உங்கள் hair ஒன் ஸ்ட்ரைட் ஆகிடுச்சுன்னா அதை நீங்கள் க்ரோத் ரீ க்ரோத் வர்றது மட்டும்தான் உங்களுக்கு நேச்சுரல் லுக்காக வரும். பட் அந்த ஸ்ட்ரைட்னிங் பண்ண இடம் அது ஸ்ட்ரைட்டாகவே தான் இருக்கும். இன்னொன்று, அதை பண்ணால் ஷாம்பு, கண்டிஷ்னர், ஸ்பாஸ் இது கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் முக்கியம்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் ஜடை போடுறவங்க அதை போடவே கூடாது. ஏன்னா hair having elasticity. So அந்த ஹேர் இருக்கும்.
திடீர்னு நான் சாரி கட்டுறேன், எனக்கு வந்து நான் ஜடை போடணும்னா அப்ப என்ன பண்றது?
சி, ஒன் டைம் போட்டுக்கலாம். அதே ரெகுலர் டைம்னா இப்போ நாங்கள் ஸ்மூத்னிங் பண்ணுறவங்களுக்கு இங்கே hair ஷேக் ஆகாமல் இருக்கிறது கண்ணில் படுது அப்படின்னா ஒரே ஒரு ஜஸ்ட் இதை எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு பட்டர்ஃப்ளை கிளிப் போடுங்கன்ற சஜஷன் கொடுப்போம். ஏன்னா it will bend. ஏன் அப்படின்னா நீங்கள் காதோரமாக போடுவீங்க, அது லேடிஸோட ஹேபிட். ஸோ அப்போ அந்த எஸ் பெண்ட் கண்டிப்பாக வரதான் செய்யும். ஸோ ஃப்ரண்ட் மட்டும் நம்ம எதுவுமே பண்ண முடியாமல் நீங்கள் அதை டைப் பண்ணிக்கலாம்னு. பட் ப்ளச் போடும்போது உங்களுக்கு hair எல்லாமே ட்விஸ்ட் ஆகி ஃபுல்லாக இன்சைட் போகிறதுனால, பெண்ட் ஆகிறதுனால ஹேரும் ரப்பர் பேண்ட் மாதிரி தான் எலாஸ்டிசிட்டி இருக்குது. ஸோ அந்த எலாஸ்டிசிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆக டேமேஜ் ஆக பிரேக்கேஜ் ஆகிடும். அதை வந்து எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, hair ஃபால் ஆகிடுச்சு, இங்கே அடர்த்தி கம்மியாயிட்டோன்னா எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா ரூட்டில் போகுது அப்படின்னு சொல்லி ரூட்டுக்கு ட்ரீட்மெண்ட் போகிறாங்க. ஸோ அது கொஞ்சம் மிஸ்டேக், தப்பு.
ஓகே.
இப்போ கெரட்டின் வந்து பார்த்தீங்கன்னா லாங் லாஸ்டிங் இல்லை. ஸோ அதனால நிறைய பேர் வந்து இப்போ எல்லாருமே நம்ம மக்களை பற்றி தெரியும், லாங் லாஸ்டிங் வேணும், கரெக்டான ரிசல்ட் வேணும்னா இப்போ கெரட்டின் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகி போட்டாக்ஸ் அண்ட் நானோபிளாஸ்டியால போகுது.
ஓகே. இப்போ இதுக்கு முன்னலாம் வந்துட்டு hair ட்ரீட்மெண்ட்லாம் பண்றாங்க அப்படின்னா நம்ம யூஸ்வலாகவே ஒரு மீம்லாம் பார்த்துருப்போம். சலூன்ல இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, வீட்டுக்கு வந்தோடனே இப்படி ஆயிடுச்சு. அது உண்மையா இல்லை பொய்யா, மித்தா?
சி, ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா சலூன் சைட்லேயும் ஃபால்ட் இருக்கும், இல்லைனா பண்ணுறவங்க அந்த அப்ளிகேஷன் டெக்னிக் இருக்குது, ஹீட் இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஹேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு டைப் ஆஃப் மெத்தட் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒன்று ஸ்டாஃபோட மிஸ்டேக்ஸ் இருக்கும், இல்லை அவங்க வீட்டில் போயிட்டு என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா ஷாம்பு போட மாட்டாங்க கரெக்டாக, கண்டிஷனர் போட மாட்டாங்க. நாங்கள் இவ்வளோ சொல்லுவோம், ஓகே இங்கே சலூனில் கொஞ்சம் ஷாம்பு கண்டிஷனர் எக்ஸ்பென்ஸாக இருக்குன்னு வெளியில் போய் வாங்குவாங்க. வாங்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஷீயக்கா போட்டால் இன்னும் க்ரோத் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ண உடனே ஷீயக்கா போட்டோன்னே என்ன ஆகும்னா ஓவர் ட்ரைனஸ் கொடுத்துரும்.
ஓகே.
hair கொடுக்குறதுனால அப்சல்யூட்லி கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ட்ரைனஸ் ஆகுறது, அடுத்த கட்ட நிலமை டேமேஜ், அதுக்கப்புறம் பிரேக்கேஜில் தான் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி அவங்க மெயின்டெனன்ஸு கரெக்டாக பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இப்போ நாங்கள் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால ஸோ எல்லாமே நான் என்ன பண்ணிவிடுவேன், ஃபைனலாக ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அந்த ஃப்ளாட் ப்ரஷ் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா, ஹீட் போட்டு, அது யூஸ் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் பிளாஸ்ட் ட்ரைலேயே நாங்கள் காட்டிடுவோம். ஸோ இந்த ரிசல்ட் பார்த்துக்கோங்க, இது இப்படி தான் இருக்குது. ஏதாவது பெண்ட் அப்படின்னா அந்த டைமில் நாங்களே சொல்லிடுவோம், மேம் ஒரு 1 மந்த் டைம் கொடுங்க உங்களோட hair எலாஸ்டிசிட்டிக்காக, ஏன்னா ப்ராசஸ் ஆகலை அந்த இடத்துலன்னா இப்போ நம்ம திருப்பி க்ரீமை டெபாசிட் பண்ணலாம்.
ஓகே.
இப்போ ப்ராசஸ் ஆகிடுச்சுன்னா தான் பிரச்சனை. என்ன பண்ணுவாங்கன்னா கிளைண்ட்ஸோட வீட்டில் போயிட்டு அவங்க மெயின்டைன் பண்ணாமல் விட்டாங்கன்னா அது ப்ராசஸ் ஆனதுன்னு அர்த்தம். ஸோ அந்த ப்ராசஸ் ஆகிறத வந்து நாங்கள் திருப்பி டெபாசிட் பண்ண முடியாது க்ரீம்ஸை. ஸோ அதனால் இங்கே ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா நாங்களே ஒத்துக்கிட்டு திருப்பி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
haircut பண்ண வரவங்க இந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்கும்போது எனக்கு டென்ஷனாக ஆகும்னா எந்த மாதிரியான கொஷின்ஸ்?
ஸோ இப்போது தின்னான ஹேராக வருவாங்க, ஒரு பெரிய நல்ல இந்த லேயராக கேட்பாங்க. ஸோ ஸ்கொயர் லேயர்ஸ் மாதிரி வேணும், நல்லா வால்யூமாக இருக்கணும், இவ்வளோ இருக்கணும். சரி, அவங்களுக்கு என்ன வால்யூம் வருமோ அதுக்கேற்ற வால்யூம் தான் நம்மளால் கொடுக்க முடியும்.
Are they ready to accept that? Okay, நீங்க இப்படி சொல்றீங்க, நான் மாத்திக்கிறேன் அப்படிலாம் பண்ணுவாங்களா? இல்ல
சரி, சில பேர் அக்செப்ட் பண்ணுவாங்க, சில பேர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
எனக்கு அதான் வேணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க.
கிளைண்டோட மென்டாலிட்டி. ஆமாம், கிளைண்டோட மென்டாலிட்டி தான்.
ஓகே
ஸோ அவங்கள நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஹேண்டில் பண்ணி அதை நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற லேயர்ஸ் கொடுத்து அவங்களுக்கு பவுன்ஸ் கொடுத்தா ஓகேன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க.
ஓகே, வேற எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க பிஃபோர் haircut?
So வேறு என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ், ஏன் இவ்வளோ ப்ரைஸ் இருக்குது, இதில் என்ன இருக்குது, இந்த ப்ராடக்ட் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க, எது யூஸ் பண்ணுறீங்க, நாலேஜபிள் பர்சன் ஆன்சர் பண்ணுறதுக்கு தைரியமாக பண்ணிடலாம். இல்லைன்னா நம்ம ஸ்ட்ரகிள் தான் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் ஹேர் ட்ரெஸ்ஸஸ் கண்டிப்பாக ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஓகே, இப்போ இது எவ்வளோ இயர்ஸாக நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? அண்ட் then இதுக்கு மேலே இதுல என்னென்ன பிளான்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
நாங்கள் இது வரைக்கும் ஒரு 5 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். இது 5th year complete ஆக போகுது. ஸோ பிராண்ட் நேம் வந்து இங்கே வளசரவாக்கம் வந்து 2 இயர்ஸ் ஆக போகுது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் பிளான் எல்லாமே நம்மளுக்கு அதுதான். இந்த hair growth வந்து கம்மியாக இருக்காங்க, மென்ஸ் பேச்சஸ் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ hair இப்போது அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேச்சஸ் தான். இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னாலுமே எங்ககிட்ட வராங்க. ஸோ அவங்கள ஃபுல் கிளியரன்ஸ் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஹேர் ஸ்டைல்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து எங்களுக்கு ஃபுல்லாக hair extensions and keratin smoothening போட்டாக்ஸில் தான் போகலான்னு இருக்கோம்.
இப்போ இன்ஸ்டா அண்ட் யூடியூப்ல ஒரு ரீசெண்ட் டைம்ஸ்ல சில விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா நல்ல ரீச் இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் சில பேர் வந்து இன்ஸ்டால பார்த்துட்டு நீங்க தான் எனக்கு வந்து நீங்க haircut பண்ணணும், நீங்க தான் எனக்கு வந்து hairstyle பண்ணணும்லாம் சொல்லியிருக்காங்களா?
கண்டிப்பாக சொல்லுவாங்க. இப்போ எக்ஸ்டென்ஷனுக்குமே பேசுகிறாங்க, ஹேர் ஸ்டைலுக்குமே பேசுகிறாங்க. நீங்கள் இருப்பீங்களான்ற வார்த்தை தான் ஃபஸ்ட் ஹேண்டில் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நான் தான் இங்கே கால்ஸ் எல்லாமே ஹேண்டில் பண்ணுவேன்.
ஓகே
என்னால் முடியாத சுச்சுவேஷன் தான் மற்றவங்கள ஹேண்டில் பண்ண சொல்லுவேனே தவிர்த்து மற்றபடி எல்லாருக்குமே நானே தான் டேரெக்டாக பேசிட்டு எல்லாமே நான் தான் பண்ணுவேன். ஸோ உள்ளே வந்துட்டோன்னா நான் கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு ஸ்டாஃப் கிட்ட கொடுத்தாங்க, நீங்கள் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
ஓகே.
ஸோ ஏன் அப்படின்னா நான் இப்போ நானே பண்ணிட்டேன்னா என்னையே எதிர்பார்க்குறாங்க அடுத்த வாட்டி. ஸோ அது நம்மளால் 100% கொடுக்க முடியல. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுனால எங்கேயும் அங்கேயும் நம்ம அலைய வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்போ இருக்கும்போது சில தவிர்ப்புகள்னால பண்ண முடியாமல் போகும், அவ்வளோதான்.
மோரோவர் அதிகபட்சம் வந்து பாய்ஸ் வந்து லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா பஸ் கட் அப்படின்ற ஒரு கட் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்களா? Is that true உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
Love failure boys buzz cut. See, இப்போல்லாம் யாருமே எனக்கு தெரிஞ்சு ஹேரை அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஏன்னா ஸ்டைல் கண்டிப்பாக முக்கியன்றதுனால அதை யாருமே கை வைக்கிறது இல்லை.
சீரியஸாவா?
ஆமாம், என்னை பொறுத்தவரை இங்கே வரவங்க யாருமே லவ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு இதெல்லாம்.
ஓகே
சில பேர் ஜாலியாக இருக்கிறாங்க, சில பேர் சோகமாக இருக்காங்க. அது தாடியை டிசைனாக பண்ணுறாங்க. இப்போ முன்னெல்லாம் தாடியை கச்சமுச்சான்னு வளர்ப்பாங்க, இப்போ அதை டிசைன் பண்ணி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்கல்ல சில பேர் வந்து ஸ்டைலிஸ்ட் படிச்சுட்டு இருப்பாங்க, இல்ல வந்து இதுக்குள்ள வரணும், உண்மையாவே இதுக்குள்ள வரணும் அப்படின்ற லவ் இருக்கும். அவங்களுக்குலாம் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஒன்றே ஒன்று தான். இப்போ வந்து நம்மளோட ஹேர் ட்ரெஸ்ஸிங் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது, எக்கச்சக்க சலூன் நீங்கள் சொன்ன மாதிரி. ஆனால் பட் ப்ராப்பரான ஹேர் ட்ரெஸ்ஸஸ் இல்லை.
ஸோ ப்ராப்பரான ஹேர் ட்ரெஸ்ஸிங் படிச்சுட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நைஸ் சேலரி, நல்ல ஒரு ஃப்யூச்சர் கண்டிப்பாக இருக்குது இந்த மாதிரி ஒரு ஃபீல்டில்.
ஓகே.
ஏன்னா இதில் வந்து படிக்கணும், எஜுகேஷன் முக்கியம் கிடையாது. ஸோ நாலேஜ் அண்ட் then அவங்க உள்ள இதுக்கு படிக்கிற எஜுகேஷன் ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
ஃபாரின் கிளைண்ட்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க? லைக் இன்ஸ்டால பார்த்துட்டு அவங்க வந்து நீங்க எனக்கு பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஃபாரின் கிளைண்ட்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க?
பண்ணுவோம் நாங்கள் கண்டிப்பாக. நம்மளோட பீப்புளே, என்ஆர்ஐ பீப்புளே நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஹேர் எக்ஸ்டென்ஷனுக்கும் சரி, கலருக்கு சரி, போட்டாக்ஸ் நானோபிளாஸ்டிக்கு சரி. கண்டிப்பாக நானோபிளாஸ்டிக்கு எங்களுக்கு நிறைய பேர் வெளியிலேருந்தே வராங்க, ஃபாரினர்ஸுமே வராங்க. பட் மோஸ்ட்லி என்ஆர்ஐ கிளைண்ட்ஸ் இங்கே கண்டிப்பாக வருவாங்க.
இப்போ எக்ஸ்டென்ஷன் பத்தி சில விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொன்னீங்கன்னா it will be more.
Okay, so hair extension பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அதான் எல்லாருமே பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஒருத்தங்க என்ன பண்ணுறாங்க, நியூ நியூ மெத்தட் கற்றுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ பிளேயிங் சிசர்ஸ் வரைக்கும் நாங்கள் வந்து ஓல்டு மெத்தடும் பண்ணுறோம்.
Okay.
என்னென்னா அதில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம ஹேர் எக்ஸ்டென்ஷன் லான்ச் ஆனும்போது கிளிப் ஆன் இருப்போம். ஸோ முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா எதுவும் அட்டாச் பண்ணாமல் கிளிப் எடுத்து பண்ணிவிட்டு இப்போ ஸ்டைல்ஸுக்கு இப்போ கூட அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய ஆக்டர்ஸ்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் பாயிண்ட்டும் பண்ணுறோம். அது வந்து பெர்மனெண்ட் இல்லாமல் டிஐஒய் எக்ஸ்டென்ஷன். ஸோ வீட்லேயே நீங்கள் பண்ணிக்கிறது. இன்னொரு டைப் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் வந்து பெர்மனெண்ட் எக்ஸ்டென்ஷன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானோ இருக்குது, பீட்ஸில் இருக்குது, க்ளூவில் இருக்குது, இப்போ ஏதோ ஃபெதர்ஸ் அந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்காமல் நாங்கள் வந்து பழைய டெக்னிக்லேயே ஃபாலோ பண்ணோம். ஏன் அப்படின்னா எங்களுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதையே தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் கஸ்டமர்ஸ் வராங்க.
ஓகே.
இப்போது சில பேர் போடுறாங்க, பீட்ஸை பற்றியே போடுறாங்க. ஸோ பீட்ஸ் இருக்குது, இங்கே வந்து ஒரு ஸ்டீல் கம்பி இருக்குது, அந்த மாதிரிலாம். சி it's a wired. நாங்கள் போட்டது வந்து நாங்கள் வந்து 6 மந்த் வாரண்டி தரோம் எக்ஸ்டென்ஷனில். எங்களோட ப்ளஸ் என்னென்னா நாங்கள் 6 மந்த் வாரண்டி தரோம். 1 மந்த்து வந்து அவங்க அட்டாச் பண்ணது ஏதாவது கீழே விழுந்தாலுமே நாங்கள் வந்து அதை ரீஃபிக்ஸ் பண்ணி ஃப்ரீயாகவே பண்ணி தந்துடுறோம். 6 மந்த்துக்குள்ளே ஏதாவது ஃபால்ட் ஆச்சுனாலுமே நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுறோம். ஏன் அப்படின்னா எங்களோட குவாலிட்டி மேலே நம்பிக்கை. ஸோ அதனால் நாங்கள் 6 மந்த் வரைக்கும் அதை நாங்கள் டைம் தரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோஸில் வந்து ஃபுல் பெர்மனெண்ட் அப்படின்னாங்க. சி பெர்மனெண்ட் செமி பெர்மனெண்ட் என்ன டிஃப்ரெண்ட்னா, செமி பெர்மனெண்ட்னா நீங்கள் 1 டே 2 டேஸ்லேயே கழட்டிடுவீங்க, அது பேர் செமி பெர்மனெண்ட்.
ஓகே.
பெர்மனெண்ட்னா உங்கள் ஹேர்லேயே அட்டாச் ஆகிருக்கும். பட் எங்களோட ஹேர் லைஃப் வந்து கம்பல்சரி 2 இயர்ஸ் நாங்கள் வந்து லைஃப் தரோம், ஒழுங்காக ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா. ஸோ அதனால் இப்போ காம்படிட்டர் வரும்போது ஒருத்தங்களை பற்றி ஒருத்தங்க நம்ம என்றைக்குமே எங்கள் பேஜில் பார்த்தீங்கன்னா சொல்கிறது கிடையாது. ஏன்னா எங்களோட இதை மட்டும் தான் நாங்கள் சொல்லுவோம். ஓகே இதில் இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு. ஸோ என்ன சொல்கிறாங்க, நோ க்ளூ நோ ஹீட் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
Okay.
So பேசிக்கான ஒரு நாலேஜ் எல்லாருக்குமே தெரியும். ஆஸ் அ லேடிஸ் உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு ஹேரில் ஒரு ஹேர் நம்ம அட்டாச் பண்ணுறோன்னா எய்தர் ஏதாவது ஒன்று டாப்பில் ஃபிக்ஸபிள் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதை நோ த்ரெட்டுன்னு சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா ஏதாவது ஒன்றுத்தில் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து நிற்குமே தவிர்த்து மற்றபடி அதை வந்து மேஜிக் மாதிரி பண்ணி அப்படியே நிற்க வைக்க முடியாது. ஸோ அந்த இதை வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
Hair extension சொல்லும்பொழுது வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு அது வந்து பாதியிலே இது பண்ணிட்டோ இல்லை அதை ஒழுங்கா பண்ணாமலே வந்துட்டு எனக்கு hairextension பண்ணணும் அப்படின்ற மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கா?
ஆமாம், நிறைய பேர் வருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அதான் சொல்கிறேன்ல, ஒன் டே hairextension படிச்சுட்டு ஆஃபரை பார்த்து போயிடுவாங்க. ஸோ ஆஃபர் பார்த்து போகிறாங்கன்னா இப்போ எங்களுக்குமே ஒரு எக்ஸ்டென்ஷனை வந்து ஒரு கம்மியான ரேட்டுக்கு தர முடியும், நாங்களுமே அதை தந்துடுவோம்.
ஸோ அந்த குவாலிட்டி வைஸ்ன்னு டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பிராண்டட் ஷோரூமில் எடுக்கிறதுக்கும் ஒரு நார்மல் ஷாப்ஸில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் இருக்குது. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வந்து இதுலேயுமே கண்டிப்பாக இருக்குது. என்னென்னா அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப முக்கியம். ஹேருக்கு நீங்கள் வைக்கிறீங்கன்னா எதனால வைக்கிறீங்க? எனக்கு வந்து ரொம்ப ஸ்கேண்டியாக இருக்குது, எனக்கு தின்னாக இருக்குது, எனக்கு டென்சிட்டி வேணும், நான் நல்லா ஜடை பின்னணும், ஸோ நல்லா எனக்கு பார்க்குறவங்களுக்கு லுக்காக இருக்கணும் அப்படின்றதுனால அதை வைக்கிறாங்க. பட் ஆனால் அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா அதை கம்மியான ப்ரைஸுக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஹேரையே இன்னும் ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க நிறையா. ஸோ இப்போ எங்கள்த வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க, எங்கள்கிட்ட ஃபால்ட் பண்ணாங்கன்னா என்னென்னா ஒன்று கோம் பண்ணாமல் இருப்பாங்க. அதை ப்ராப்பராக கோம் பண்ணணும், ஷாம்பு கண்டிஷ்னர் இருக்குது. ஸோ சொன்னபடி சீயக்காய் யூஸ் பண்ணி நல்ல ட்ரைனஸ் ஆக்கிடுவாங்க நல்ல குவாலிட்டியான ஹேரையே. ஸோ எது பண்ணாலுமே அதை ப்ராப்பராக பண்ணிட்டாங்கன்னா அதுவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கிளைண்ட்ஸ் வைஸ் நான் சொல்கிறேன். ஸோ சலூன் வைஸ் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஃபிக்ஸிங் பண்ணி அழகாக வச்சுக்கிட்டாங்கன்னா எக்ஸ்டென்ஷன்ஸ் மாதிரி ஒரு நல்ல இது அவங்க ஃப்யூச்சருக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது.
ஓகே, ரிவ்யூஸ் எப்படி ஹேண்டில் பண்றீங்க? இப்போ ரிவ்யூஸ் வரும்போது போத் குட் அண்ட் பேட் ரெண்டுமே வரும். அண்ட் then நம்ம பிஸ்னஸ்ல இருக்கோம் அப்படின்னும்போது டெய்லியும் அதுக்கு ரிப்ளைஸ் கொடுக்கணும், ஆப்வியஸாக கொடுக்கணும். ஸ்டார்ஸ் ரேட்டிங்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரிப்ளைலாம் கொடுக்கணும். அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
ஸோ இப்போ ரிவ்யூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிஸ்னஸை ஸ்பாயில் பண்ணுறதை டார்கெட் வைக்கிறாங்கன்னா அது ரிவ்யூஸில் தான். ஒரு கிளைண்ட்டை நாங்கள் சர்வீஸே பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பேரில் திடீர்னு ஒரு பெரிய ரிவ்யூஸாக வரும்.
ம்.
ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோன்னா ஓகே அதை டெலீட்டும் பண்ண முடியாது, கமெண்ட் கொடுத்தாலும் நம்ம ரெக்வஸ்ட் அங்கே கூகுளில் அமிச்சா கூட அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இருக்கிறது இல்லை.
ஓகே.
ஸோ என்ன பண்ணணும்னா ஜென்யூன் கிளைண்ட்ஸ் கொடுக்குற ரிவ்யூஸ்க்கும் ஃபேக்காக கொடுக்குறவங்களுக்கும் இருக்குது. அந்த எனக்கு ஜென்யூன் கிளைண்ட்ஸ் தப்பான ரிவ்யூஸ் கொடுத்தாங்கன்னா அதை நான் நோட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவேன்னா மேனேஜர் கால் பண்ணிவிட்டு யாருமா என்ன சர்வீஸ் ஏதுன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு நான் டேரெக்டாகவே அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுருவேன். ஸோ இதுன்னு ஏன்னா நானே டேரெக்டாக இன்ட்ராக்ட் ஆகும்போது அவங்க கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ ஏதாவது சர்வீஸ் ஃபால்ட்டாக ஓகே அதை காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்டு திருப்பி ஒரு தடவை எடுங்க, நான் இன்னொரு ஸ்டாஃப் ரெடி பண்ணுறேன், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட்லாம் கண்டிப்பாக அந்த கூகுள் ரிவ்யூஸை மாற்றுறாங்க கரெக்டாக பண்ணி. பட் ஃபேக்காக பண்ணுறவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியல, அது ஹேப்பன்ஸ், நடந்துக்கிட்டே இருக்குது. அது அதே மாதிரி இப்போது பார்த்தீங்கன்னா யாரை கேட்டாலுமே இப்போது ஒரு லாஸ்ட் மந்த் ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க. ஸோ என்னன்னே தெரியல, பார்க்கிங் வந்து இருக்குது வாங்க வெளியில் விட்டுக்கலாம் அப்படின்னு தான் சொன்னோம். கீழே வந்துட்டு என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் என்ன பார்க்கிங்கே இல்லை ரோட்டில் நான் ஏன் விடணும், இன்ஃப்ளூயன்சர் வச்சு உங்களை அட்டாக் பண்ணுவேன், வீடியோஸை போட்டால் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ஓகே.
நான் திருப்பி ஒரே வார்த்தை கேட்டேன், நீங்கள் பர்சனலாக இந்த பார்க்கிங்கை பற்றி கொடுங்க, அதை நான் ஹாப்பியாக ஏற்றுப்பேன்.
ம்.
மற்றவங்க வந்து சர்வீஸே பண்ணாதவங்க நானும் சும்மா இருக்க மாட்டேன், எனக்கும் பேஜ் இருக்குது, எனக்கும் கிளைண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாமே இருக்குது சார், நானுமே அதை என்னன்றதை ஃபேஸ் பண்ண ரெடி சார். ஏன்னா நான் மிஸ்டேக் பண்ணாதான் அந்த இன்ஃப்ளூயன்சர் கிட்ட. ஸோ அந்த இன்ஃப்ளூயன்சர் அந்த பில்லை காட்ட சொல்லுங்கள், எல்லாமே பண்ணுறேன்னொன்னா திருப்பி அவரே வந்து சாரி கேட்டு அப்பாலஜி கேட்டு வந்து சர்வீஸ் பண்ணிட்டு தான் போனாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கிளைண்ட்ஸும் இருக்காங்க. நம்ம ஹேண்டில் பண்ணுற மெத்தடு தான்.
ஓகே.
அதுக்கப்புறம்
இப்போ இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் அப்படின்னும் பொழுது நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு பிசினஸ் அப்படின்னா மோரோவர் வந்து அதுல இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் இருக்கு. நானா ஒரு ஆட் பேசுறதுக்கும் நானா ஒரு விஷயத்தை ப்ரோமோட் பண்றதுக்கும் ஒரு இன்ஃப்ளூயன்சர் பண்ணும்பொழுது ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க பீப்புள். அண்ட் அவங்க வந்து நம்ப ஸ்டார்ட் பண்றாங்க, ஓகே அவர் யூஸ் பண்றாருல்ல அந்த மாதிரி இருக்கு. ஆனா உங்களுடைய பேஜ்ல நீங்க மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க? உங்களுக்கு இன்ஃப்ளூயன்சர்ஸ் யாரும் தேவைப்படலையா, இல்ல that's okay அப்படின்னு மாதிரி இருக்கா?
எங்களுக்கு இன்ஃப்ளூயன்சர்ஸும் வராங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிரோஷா மேம் வருவாங்க, எல்லாருமே அனுராதா மேம் வராங்க, எல்லாரும் வராங்கன்னா நாங்கள் அதை சில பேர் வீடியோலாம் நாங்கள் அனுராதா மேம்க்கு எப்பவுமெல்லாம் நாங்கள் போஸ்ட் போட்டுக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டோம். நிரோஷா மேமும் வருவாங்க, எப்போவுமே நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா பே பண்ணியுமே பண்ணுறாங்க, சர்வீசஸ் பிடிக்கிறதுனால எல்லாருமே வந்து பே பண்ணுறதும் பண்ணுறாங்க. ஸோ இன்ஃப்ளூயன்சருக்கு நாங்கள் எப்போ பண்ணுவோம் அப்படின்னா, எங்களுக்கு அவங்களோட பேஜ் சாட்டிஸ்ஃபைடு அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஒரே ஒரு சர்வீஸ் தான் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக தருவோமே தவிர்த்து அடுத்து எல்லாமே சார்ஜபிள் தான். அவங்களுக்கு சர்வீஸ் பிடிச்சிட்டு அவங்க மெயின்டெனன்ஸ் எல்லாமே பண்ணிக்கிறதெல்லாம் சார்ஜபிளாக தான் பண்ணிப்பாங்க அவங்க.
ஓகே. இது வரைக்கும் ஏதாவது ஒரு ஃபாரின் கிளைண்ட் வந்துட்டு நான் உங்ககிட்ட தான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது இடங்கள்ல இருந்து வந்தது உண்டா?
பண்ணியிருக்காங்க நிறைய பேர். கனடாலேருந்து பண்ணுவாங்க, கலிஃபோர்னியாலேருந்து பண்ணியிருக்காங்க, யூஎஸ்லேருந்து நிறைய கஸ்டமர்ஸ். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே பண்ணிவிட்டு 6 மந்த் ஏதாவது ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்தியாவுக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து பண்ணிட்டு போயிட்டு திருப்பி வரும்போது அந்த 6 மந்த் வரைக்கும் நல்லாவே மெயின்டைன் பண்ணிவிட்டு அவங்க பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க நிறைய பேர்.
இது வரைக்கும் நீங்க சொன்ன வரைக்கும் என்ன அப்படின்னா நிறைய கிளைண்ட்ஸ் பத்தி எல்லாமே சொல்லியிருக்கீங்க. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்துட்டு உங்களுடைய சலூனுக்கு வரணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆஃபர் இருக்கணும். இல்லை நான் ஃபர்ஸ்ட் மந்த் வரேன் அப்படின்னா that's fine. But நான் எவ்ரி மந்த் அது கண்டினியூவா வரணும்னு கிடையாது இல்ல, ஏன் வரணும்?
சிம்பிள். இப்போது நீங்கள் ரெகுலராக வந்தீங்கன்னா உங்களோட மெயின்டெனன்ஸ்னு ஒருத்தங்க பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. Pedicure, manicure, skin services, hair services பார்த்தீங்கன்னா ஒரு hair ஸ்பா, நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ஒரு hair ஸ்பான்றது நல்லதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ நீங்கள் ஆஃபர் பற்றி கேட்குறீங்க. ஆஃபருன்றது வந்து 5 இயர்ஸாக நாங்கள் ரன் பண்ணிட்டு வரோம் பிளேயிங் சிசர்ஸில். கிளைண்ட்ஸுக்கு தெரியும் நான் எவ்வளோ ப்ரைஸ் ஆஃபரே இல்லாமல் நான் கொடுத்துட்ருக்கேன்றது தெரியும். ஸோ ஸ்மூத்னிங் பார்த்தீங்கன்னா 2999 ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுவோம். 2499 ஸ்டார்ட் பண்ண கோவிட் டைமுக்கு அடுத்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஸ்மூத்னிங் 9 ஸ்மூத்னிங் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் 500 தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். இந்த 5th இயரில் எங்களோட இது வந்து எனி லென்த் வந்து 2999 ப்ளஸ் டேக்ஸோட முடிச்சிருவோம். அது
வேற ஏதாவது ஆஃபர்ஸ் ஏதாவது வேற எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, நாங்க இங்க கொடுக்குறோம், அந்த மாதிரி ஏதாவது ஆஃபர்ஸ் ஏதாவது இருக்கா?
அதுதான் சொல்கிறேன்ல, இப்போ ஸ்மூத்னிங் பார்த்தீங்கன்னா எனி லென்த் எங்கேயுமே தரமாட்டாங்க, போடுறாங்க தவிர்த்து உள்ளே போயிட்டு. இங்கே நான் வந்து சொல்லிகிட்டே தான் கூப்பிடுவேன், எனி லென்த் நீங்கள் சார்ஜ் பண்ணுறதே 2999 தான் எங்களோட ஆஃபர். ஸோ hair coloring பார்த்தீங்கன்னா 2999 தான். வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க உங்களுக்கே தெரியும். So either any colour choose பண்ணிக்கலாம், குளோபலோ ஹைலைட்ஸு பன்னு பாலியாஜ் ஆர் ஸ்டிக்ஸ் கலர் அவங்க எதை சூஸ் பண்ணுறாங்களோ. ஸ்ட்ரீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 16 ஸ்ட்ரீக்ஸ் மேலேயே கொடுப்போம். ஃபுல் குளோபல் கவரேஜ் தான். அது பார்த்தீங்கன்னா வெளியில் கண்டிப்பாக நீங்கள் பர் ஸ்ட்ரீக்ஸ் வந்து 250 போட்டாலுமே 16 to 20 streaks எடுக்கும்போது எவ்வளோ அமௌண்ட்டுன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நாங்கள் ஒரு டியூப் மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு 2999ன்றதை நாங்கள் தந்துடுறோம் எனி.
ஓகே.
ஸோ இப்போது இந்த சலூனில் ஏன் எந்த அவார்ட்ஸுமே இல்லை அப்படின்னா, இப்போது நிறைய தெரியும், எல்லாமே பே பண்ணி அவார்டு கொடுக்குற மாதிரி கூப்பிட்றாங்க. ஸோ அதனால் எனக்கு எதுவுமே அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க ஒர்க்ஸு இல்லை ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் பார்த்து கொடுத்துருந்தாங்கன்னா ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவார்டு பார்த்து வந்தால் அது வேண்டான்ற மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான்.
இப்போ இந்த பிளேயிங் சிஸ்டர்ஸ் வந்து ஒரு பிரான்ச் மட்டும் இருக்கா இல்ல வேற ஏதாவது பிரான்ச் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆக்சுவலாக 2 பிரான்ச்சஸ் இருந்தது, நுங்கம்பாக்கம் அண்ட் இது. ஸோ இப்போ நுங்கம்பாக்கம்ல கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் பண்ணணும் அப்படின்றதுனால தான் அதை எதுவும் பண்ணாமல் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே நாங்கள் வந்துட்டோம். ஸோ கிளைண்ட்ஸ் எல்லாருமே ஷிஃப்ட் ஆகிறாங்கன்னு. ஃப்யூச்சர் இப்போ எல்லாமே பிளான் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இப்போ ஃப்ரான்ச்சைசி போகிறீங்க அப்படின்னா, இப்போ நான் இங்கே ஒரு ஃப்ரான்ச்சைசி கொடுத்துட்டு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் 5 கிலோமீட்டர்ஸ் இன்னொரு ஃப்ரான்ச்சைசி கொடுத்துட்டு அவங்களுக்கு அது லாஸ் ஆகிடக்கூடாது. ஏன்னா பிளேயிங் சிசர்ஸ்ன்றதுனால இங்கே எல்லாருமே வராங்க. ஸோ அந்த மாதிரி இப்போது நீங்கள் நிறைய பிராண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, பக்கத்து பக்கத்து தெருலேயே பார்த்துருப்பீங்க, ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் 2 கிலோமீட்டர்ஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரான்ச்சைசி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சிட்டிஸ் பார்த்துட்ருக்கோம். எங்கே எங்கள் கிளைண்ட்ஸ் அதிகமாக ரெக்குயர்மெண்ட் இருக்குது, எங்களால் போய் பண்ண முடியலையோ அந்த இடத்துல நாங்கள் இப்போது ஃப்ரான்ச்சைசி விடலான்ற ஒரு பிளானிங்கில் ஸ்கெட்ச் போட்டுட்ருக்கோம். ஏன்னா விட்டுட்டு அவங்களுக்கு லாஸ் ஆகிடக்கூடாது. எங்கள் பிராண்டை எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த நஷ்டமும் ஆகிடக்கூடாது. ஸோ ப்ராஃபிட்டில் இருக்கிற மாதிரி பண்ணணுன்றதுக்காண்டி இதை வெயிட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, நிறைய விஷயம் பேசியிருக்கீங்க, நிறைய விஷயம் எங்களுக்கு பர்சனலாக தெரிஞ்சிருக்கு. ஏன்னா வெளில இருந்து பார்க்கும்போது ஒரு சலூன் இண்டஸ்ட்ரி அப்படின்னா இதுதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தாட் இருக்கும். உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. Thanks for your time. நிறைய டைம் செலவு பண்ணி இவ்வளோ விஷயம் பேசுனது. Thank you.
Thank you.